தொழில் இளைஞர் வேட்பாளரா இல்லையா ஆமண்டா இ என்று இங்கிலீஷ் என்றா ஒய் என்று போடவனும் பிறகு இங்கால வேட்பாளர் கையொப்பம் ஆனா பண்ணாங்க அதாவது ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு எட்டு நிரல் இருக்குது இதுதான் நிரப்ப வேண்டிய விஷயம் சரியா இது ரெண்டு வேட்புமனு வழங்கப்படும் ஒவ்வொரு ஃபைல்லையும் பிறகு இது சத்திய கடதாசி என்று சொல்ற அந்த நான் இலங்கையில இன்னொரு நாட உருவாக்குறதுக்கும் மறைமுகமாகவோ நேரடியாக உதவி செய்ய மாட்டேன்னு சொல்லி சைன் பண்ணி சத்திய கண்காசி ஒன்று அபிடேவிட் ஒன்று இணைக்க வேண்டும் அந்த சத்தியே இது சரியா சைன் பண்ணிட்டு தான் போய் அங்க நாடு பிடிக்கிற கதை கதைங்கிறது சரி அதே அதுல இருந்தே போய் ஆரம்பிக்குது பிறகு இது வந்து இன்னொரு லிஸ்ட் ஒன்று இருக்குது உங்களுடைய பிரதேச சபையில எத்தனை வட்டாரங்கள் இருக்கு அந்த வட்டாரங்கள் இலக்கமும் பேரும் பிறகு முக்கியமா இதுல ஆஹ் கைட்லைன் இருக்குது என்ன நீங்க செய்யக்கூடாது என்ன செய்தா உங்களுடைய வேட்புமனு நிராகரிக்கப்படும் என்றதுக்கு பதினாறு விடயங்கள் நீங்க நிரப்பாட்டிக்கு இந்த விடயங்கள் தவறா இருந்தா இந்த வேட்புமனு நிராகரிக்கப்படும் என்று சொல்லி கைட்லைன் லிங் இருக்கு ரைட்டா பிறகு நீங்க வேட்பு மனுல நிரா நிரப்புட ஆக்களிட விவரங்களை திருப்பி மீனவ நிரப்பிடத்துக்கு ஒரு ஃபார்ம் ஒன்று தந்திருக்கு பிறகு பெண் வேட்பாளர்களை வேறு ஏதாவது நிரப்பிடத்துக்கு படிவம் ஒன்று தந்திருக்குது பிறகு இளம் வேட்பாளர்களை வேறியான நிறப்பிடத்துக்கு படிவம் ஒன்று தந்திருக்கு அது தவிர தேர்தல் ஆணைக்குழு வந்து ஆஹ் மூன்றாம் தேதியில இருந்து ராகு மணி மட்டுமே நீங்க என்ன டைம் நீங்கள் அவர்களை தொடர்பு கொண்டாலும் பன்னெண்டு மணிக்கு கூட நீங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய அளவுக்கு அவர்கள் இருபத்தி நாலு மணிக்கு அளவு வந்து வேலை செய்து கொண்டிருந்தார்கள் தொடர்ச்சியாக நீங்கள் தொலைபேசி அழைத்து தொலைபேசிகள்ல அவர்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை நிவர்த்தி செல்லக்கூடிய ஆஹ் இலக்கங்கள் கொடுக்கப்பட்டிருந்தது அது தவிர்த்து தேர்தல் ஆணைக்குள்ள இணையதளம் இருக்குது இணையதளத்துல அவர்கள் மூன்றாம் தேதியில இருந்து ஊடக அறிக்கைகள் வெளியிட ஆரம்பிக்கிறார்கள் அப்ப இந்த சொல்ற மாதிரி பதினாறாம் தேதி தான் எங்களுக்கு தெரிய வந்தது அறிவிச்சவினம் இப்படி இப்படி சத்திய கரதாசு இணைக்கோணம் வந்து பதினாறாம் தேதியில மூன்றாம் தேதி அவர்களுடைய தேர்தல் சம்பந்தமான அறிக்கை ஊடக அறிக்கை இணையதளத்துல வந்தது அது தவிர பதினாலாம் தேதி ஒரு அறிக்கை ஒன்று விட்டு இருக்கிறாங்க மிக தெளிவாக இதுல இளம் வேட்பான்மையை உறுதிப்படுத்துவதற்காக மேலதிக மாவட்ட பதிவாளரால் அத்தாட்சிப்படுத்தப்பட்ட சான்றிதழின் பிறகு சரியா சமர்ப்பிக்க வேண்டும் என்பதுடன் அவ்வாறு இல்லையென்று சமாதான நீதமா நல்ல சத்திய ஆணையாளர் ஒருவரால் அத்தாட்சிப்படுத்தி ஆஹ் வயதை உறுதிப்படுத்துகின்ற சத்திய பாரத ஆசி பேர் குறித்த நியமனத்தையும் சமர்ப்பிக்கணும் இது பதினாலாம் தேதி விட்டு இருக்கு சரியா இதே பிறகு அதே இது பதினஞ்சாம் தேதி வந்திருக்கு அப்ப இவிய நான் கண்டன சமூக ஊடகங்கள் இந்த பதினாறாம் தேதி ஒன்று விட்டு ஒன்று வெளியிடப்பட்ட இந்த ஊடக தான் இவிய பதினாறாம் தேதி தான் இது வெளியிடப்பட்டிருக்கு ஆகவே எங்களுக்கு நேரம் காணாது என்னன்னா அவங்க மூன்றாம் தேதியில இருந்து காசு கட்டங்களிலேயே இந்த கைட்லைன்ஸ் எல்லாம் கொடுத்து தெளிவுபடுத்தி முடிஞ்சது சரி அதுக்கு புரிந்து பார்த்தாலும் பதினாலாம் தேதியும் ஒபிசியலா வேறு இணையதளத்திலேயே இது குறித்து இருக்கு இருபதாம் தேதி தான் இருந்தது ஒரு பிறப்பு சான்றிதழை உறுதிப்படுத்துறதுக்கு மேலதிக மாவட்ட செயலாளரால் பதி ஆஹ் ஆஹ் இது பண்ணப்பட்ட உறுதிப்படுத்தப்பட்ட டாக்குமெண்ட் ஒன்று பிறந்த இதொன்று மிக இலகமாக போய் எடுத்திருக்கலாம் இவைய தங்கள்ல தங்களுடைய இயலாமையை மறைக்கிறதுக்காக உங்களுக்கு பாருங்க இந்த சுவாதீன என்பீட ஆஹ் ஏன்னா பதினோரு சபைகளுக்கு போட்டவர் இவற்றை வந்து ஒரு பத்து பைங்கொண்டு இவற்றை எல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு மெட்டாக்கள் ஏற்றுக்கொள்ளாமல் நிராகரிக்கப்பட்டிருந்தா இன்னைக்கு இவர் என்ன போடு போட்டு தெரியும் படியுங்கடா போன் நிரப்பு பழகுங்கடா ஆடியா அப்படியா நான் இந்த ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் படிச்சேன் நான் ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் பார்த்தேன் நகர் நான் என்ன நல்லூர் ப்ராஜெக்ட் மேனேஜ் எடுத்து தான் படிச்சு வந்திருக்கேன் எங்களுக்கு சொல்ற அருக்கு ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் இல்லை இங்க பிரச்சனை என்ன ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் படிச்சாலும் அது உங்களுக்கு ஃபோன் வரப்ப தெரியும் சரியா நீங்க பாராளுமன்றம் போறது இல்ல தேர்தல் என்ன அரசியல் இந்த தேர்தல் அரசியல் மட்டும் இல்ல அரசியல் அரசியல் கணமுடியா நீங்க சமூக அரசியல் ஆஹ் அண்டு கெணக்கேறு அந்த அரசியல் என்னென்ன என்னென்ன விடயங்கள் அரசியல் சரியா அப்ப எல்லாத்துக்கும் முன்புக்கு முதல் அடிப்படை விஷயம் வந்து ஒரு போம் என்னன்னு நிரப்புறன்றது கற்றுக்கொள்றதுக்கு அப்ப இவருக்கு எங்களுக்கு சொல்ல கிடக்கும் போய் போம் நிரப்ப கொள்ளுங்க தயவு செய்து ஃபோம் நிரப்பிட்டு வாங்க புரட்சினாங்க ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் ஆறு முதல் படினா தான் கடைசி படிக்க இவர்கள் வந்து உங்களை மக்களை முட்டாளாக முயற்சி செய்திருக்காரு குருட்டில் அக்கல் சொல்ற ஒரு குருட்டில் அக்கல் இவர் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டார் மக்கள்கிட்ட இருக்கிற இந்த வைத்தியசாலைகள் தொடர்பாக மக்களுக்கு இருந்த அதிருப்தியை இவருக்கு வாக்குகளாக மாறினது அப்ப இவர் அதை நினைச்சார் அப்படி எல்லா தேர்தலையும் நான் சோசியல் மீடியாவிலேயே சமூக ஊடகங்கள்லயே காய்ச்சி காய்ச்சி கழிச்சு தன்னால வாக்குகளை அது போகலாம் தேர்தலுக்கான முக்கியமான பணிகள் கூட செய்யறதுக்கு இல்லை இவர் என்ன சொல்ற தங்களோட பிறப்பு சான்றிதழை நிராகரிக்கப்பட்டது இங்க இது இவருடைய இவருக்கு பக்கத்துல இந்த நிரப்பின ஃபோன் சைன் பண்ணி சைன் பண்ண இல்ல அப்ப சைன் பண்ணாமல் விட்டதும் தேர்தல் ஆணைய சதியம் இல்லாட்டி ஆளுங்கட்சியோட சதியம் உண்மையிலேயே வேற வேட்பு மனுக்களை பாத்தீங்கன்னா இருந்து இவதான் நிரப்பி இருக்கு அந்த அந்த ஒரு ஒரு நாளைக்கு நாளுக்கு ஓடி போய் வீடு வீடா தான் எல்லாட்ட சைன் பண்ணு சொல்றேன் பச்சை பம்மாத்தும் புழுகும் இந்த எழுத்துக்களை பார்த்தாலும் போய் இதை வந்து ஒரு ஊழல் குழு கொடுத்து இதுகளை செக் பண்ணினா இதுகளை சைன் வச்சிருக்க பல பேருக்கு சில பேர் தெரியாமல இருக்குன்னு தாங்கள இல்லையான்னு கூட இல்லையா அவ்வாறுதான் பல பேர் இங்க வேட்புமனுக்கள் தயார் செய்திருக்கிறது சரி அப்ப இப்பவே இந்த வைட் கொல கிரிமினல் என்று சொல்ற வைட் கொல கிரிமினல் அதாவது இந்த படித்தவன் என்று சொல்ற ஆக்கள் இருக்கிறேன் தானே அவையதான் பெரும்பாலும் இந்த வெள்ளை கொலர் குற்றவாளிகளாக இருப்பினும் பெரும்பாலான ஆட்கள் எல்லாருமே இல்லை ஆனால் பெரும்பாலான ஆட்கள் இலகுவாக நுணுக்கமா இப்ப இந்த ப்ரொஜெக்ட் ப்ரொபோசல் கொடுக்கறது ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் படிச்சனா சொல்றது எல்லாம் வந்து என்ன மாதிரி சட்டத்துக்கு மாற்றுப்படாமல் திருவதுன்றது கற்றுக் சரியா எல்லாருமே குறிப்பிட்ட சில பேர் இதுதான் அப்ப இவர் நினைச்சார் தான் தான் இருந்து ஒரே படிச்சவண்டும் ஆஹ் மெட்டில்ல இது வந்து இதுதான் அந்த யாழ் மையவாத மேட்டுக்குடி தனத்தின் மிக சிறந்த உதாரணம் இவர் தான் அப்ப எங்களுக்கு மக்களுக்கு சொல்ல இருக்க எல்லாத்தையும் இதை காட்டியிருக்க மாட்டேன் இருந்தது எங்களுக்கு முழுமையான ஒன்று வேணுமென்று திட்டமிட்டு இதை செய்திருக்கலாம் சரியா எல்லாரும் சொல்ற மாதிரி அல்லது இவருடைய இயலாமை இன்னபிஷியன்சி சரியாக இந்த சொன்ன முப்பத்தெட்டு வருஷம் அரசியலே தெரியாது எனக்கு எனக்கு அரசியல் பிடிக்காது அந்த அதெல்லாம் வந்து அந்த இல்லிடரேட் சொல்ற அரசியல் அரசியல் அறிவற்றவர்கள் அந்த அரசியல் அறியாமையே ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையா சொல்லி கொள்வார்கள் அது இருக்கு பல பேருக்கு சரி எனக்கு அரசியல் பிடிக்காது ஐயோ இது ஒரு சாக்கடை உதுக்குள்ள யாராவது புகையிலுமா அத போய் நாங்க என்ன செய்யறது நாங்க டீசல் டிசிப்ளின் இருக்கிற ஆக்கள் ரெண்டெல்லாம் பேசுவார்கள் அதுக்கு சொல்ற பொலிட்டிக்கல் இல்லிட்டரேட் என்று சொல்ற அரசியல் ரீதியாக அறிவற்றவர்கள் அப்படித்தான் தங்களை காட்டிக் கொள்வார்கள் ஒன்று இவங்க பாருங்க இவங்க தங்களுடைய சொந்த நலனுக்காகத்தான் அரசியலுக்குள்ளூடாக தனிநபர்களுக்கு மீது அடுக்கடுக்கா குற்றச்சாட்டுக்களை வச்சது மட்டும்தான் தனிநபர்கள் ஒவ்வொரு தனிநபர் பேர்களை சொல்லி சொல்லி இவர் அப்படி அவர் இப்படி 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 நானால் இது கடைசியில அங்க கடைச்சு இங்க கடிச்சு கடைசியில வந்து சாதாரண ஒரு விளிம்புநிலை பெண்ண கூட பேர் சொல்லி பாராளுமன்றத்துல மிக அசிங்கமாக பேசிய ஒரு அசிங்கமான நபராக இவர் இருக்கிறார் இவர் ஒரு யூடியூபர் இன்னொரு யூடியூப் செய்கிறோம் இன்னொரு பெண்ணு சரியா இந்த இது ஒரு ஆஸ்பத்திரி ஒரு வைத்தியர் அந்த மாதிரி தன்னுடைய தனிப்பட்ட பழிவாங்க யூடியூபர்ஸ் வேறு அவையில இப்ப இதெல்லாம் வந்து என்ன செஞ்சிருக்கோம் இவர் இப்படி அவையில குற்றம் கண்டுபிடிக்கிற அந்த இவர் தொழில்சுல கூட பாரு செஞ்சிருக்கணும் ஆதாரங்களை கொடுத்துருக்கோம் அதை விட்டுட்டு சட்டவாக்கம் சபை என்று சொல்லப்படுகின்ற பாராளுமன்ற வரப்பிரசாதங்களுக்குள்ள நடவடிக்கை எடுக்கிறது எடுக்க முடியாது சட்டப்படி ஒன்றாக சேர் அடிக்கிறது அந்த காரணத்துக்காகத்தான் நான் நினைக்கின்றேன் இலங்கை தமிழர் வரலாறுலேயே முதல் தடவையாக தடை செய்யப்பட்ட நபராக இவர் பாராளுமன்ற உழைக்கல ஒளிபரப்பு செய்கிறது தடுக்கப்பட்ட நபராக பிறகு இவர் காலத்து காலம் அறிமுகப்படுத்தர் ஆக்கல பாருங்க இவர் கொண்டு வந்து யார் யாரே அரசியல் அறிமுகப்படுத்த இவரே வந்தது ஒரு ஆக்சிடென்ட் அவர் குருட்டுலாக்குல அப்புறம் இவர் கொண்டவர் கொஞ்சம் தெரியும் இவர் ஆரம்பத்தில் கொண்டு வந்தார் இந்த நபர் உங்களுக்கு ஞாபகம் இருக்கோ தெரியாது இவர்தான் என்ன ஐலன் வைட் சிவப்பிரகாசம் மயர் படிப்புல புவல் மெடல் அடிச்ச வேற நாடலாவிய இதுல நம்பர் மன் இவர் கிலிப்பேர் இன்னும் கொண்டு வந்தாரு இப்போ இந்த நபர் இப்ப அந்த டைம் லெக்ஷன் டைம் இவர் கொண்டு வந்து ஆக்க கொடுத்த பேட்டியில திருப்பி இருக்கு அடுத்து பாருங்க சும்மா அப்படிதான் அப்படி செவன் அப்படி செவன் தலங்களை அப்பிரட்டுவன் ஆக்களை காணல சோ இவர்கள் ஒரு சாலையில கூட வேலை செய்தவர்கள் அல்ல குழுவாக ஒரு டீம் ஒர்க் சொல்ற டீமாக குழுவாக வேலை செய்யக்கூடியவர்கள் அல்ல இங்கு மக்கள் அல்லல் பட்டுக்கொண்டு துன்பப்பட்டுக் கொண்டு யுத்தங்களுக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்க இங்க இருந்து தப்பி ஓடி போய் தங்களுடைய சுய வாழ்க்கைக்காக அதே மேம்படுத்த மேம்படுத்துறதுக்காக தென்கையில இருந்து அங்க இருந்து படிச்சு தங்க இப்ப படிக்கிறது வந்து தனக்காக சரி இப்ப சமூகத்துக்கு ஒரு வைத்தியம் வந்து சமூகத்துல வேலை செய்யறது சேவை என்று சொல்ல முடியாது அது அவன் சம்பளம் வேண்டுதான் சம்பளம் வேண்டினா அங்க அது சேவை என்பதே இல்ல பிறகு அதுக்கு பிறகு கதை முடிஞ்சு நான் ஒரு வேலை செய்யறோம் அந்த வேலைக்கு காசு வேண்டாம் சரி அப்ப தங்களுக்கு எந்த துறைகள்ல சம்பாதிக்க முடியும் அந்த துறைகளை சேர்த்து அந்த துறைகள்ல சேர்ந்து தங்களுடைய சொந்த சுய முன்னேற்றத்துக்காக உழைத்தவர்கள் ஒரு கட்டத்துக்கு மேல பாக்குறாங்க அதாவது மேஷ்லோ தியரியின் படிப்படி தான் காசு சேர்ந்துடும் பிறகு புகழ் பணம் பொருள் இதுகளுக்கு அதிகாரம் இதுகளை பார்த்தாங்க அதுக்கப்புறம் செய்கிறதுக்கு ஒன்றும் இல்லாம தான் இதுகளுக்கு விக்னேஷன் போன்றவர்கள் ரிட்டையர்ட் ஆகி வார மாதிரி நடுவுக்குள்ள வந்து தட்டி பார்த்துக்கிறேன் சரிவரில் திருப்பி மூடி வச்சுட்டு போயிருக்கு இவர்தோத்துல இருந்தா இவரு எல்லாத்தையும் திருப்பி மூடி வச்சுட்டு விட்டு போயிருப்பார் இது வெண்டவரிவாண்டே காலத்துல நிற்கிறார் இதுக்கு முன்னுக்கு ஆயிரம் லட்சக்கணக்கான பிரச்சனைகள் மக்கள் பிரச்சனைகள் இருந்தது அந்த பிரச்சனைகளை குறைந்தபட்சம் ஒரு பேஸ்புக் பேஸ்புக் போஸ்ட் கூட போட்டிருக்க மாட்டேன் கருத்து சொல்லியிருக்க மாட்டேன் தன்னுடைய வாக்கே இவர் போட்டவர் அல்ல சரி அப்ப வாக்கு போடாட்டிக்கு உனக்கு இந்த சிஸ்டத்துல இந்த அரசியல விமர்சிக்கிற அருகதையை கூட நீ இழக்கின்றாய் என்கின்ற ஆங்கில பழமொழி ஒன்றே இருக்கு இஃப் யூ ஆர் நாட் ஓட்டிங் யூ லூஸ் த ரைட் டு கிரிட்டிசைஸ் என்று சொல்றேன் சரியா அப்ப அவ்வாறு உன்னுடைய சாதாரண கடமையை கூட செய்தவர் அல்ல நீ இவருடைய அந்த இவர் அறிமுகப்படுத்தின ஆக்கள் இப்ப நடுநடுவில் விட்டுட்டு ஓடுற ஆட்கள் எல்லாம் இவ்வாறான ஆக்களா இருப்பார்கள் ஆகவே நாங்கள் முதல் வீடியோல நான் சொன்ன மாதிரி தோற்கடிக்கப்பட வேண்டியவர்கள் இவர் சொன்னவர் ஜேபி தோற்கடிக்கப்பட வேண்டும் என்று அவர்களுக்கு ஐம்பது வருட போராட்ட வரலாறு இருக்கின்றது சரியோ பிள்ளைகளுக்கு அப்பால் அவர்கள் அரசியல் தொடர்ச்சியாக நின்றிருக்கின்றார்கள் அவர்களுக்கு ஒரு சித்தாந்தம் இருக்கின்றது இடதுசாரி சரியோ பிள்ளையோ அவர்கள் அந்த சித்தாந்தத்தின் ஊடாகத்தான் இன்னைக்கு வரைக்கும் மேல செய்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களுடைய இந்த வெற்றி வந்து சும்மா இவருக்கு மாதிரி குருளாக்கள் அடிச்ச வெற்றி இல்லை மிக நீண்ட நடிக போராட்டத்தின் ஊடாக அடைந்த வெற்றி அவர்களை நாங்கள் வேறு வேறு முகாமில் இருந்து விமர்சிக்க முடியும் தவிர அவர்கள் தோக்குறதா வேண்டுறாதா என்ற மக்கள் தீர்மானிப்பார்கள் ஆனால் அரங்கத்தில் இருந்தே அகற்றப்பட வேண்டிய வாய்க்குல கிரிமினல் வந்து இவரை போன்றவர்கள் இவர்கள் அகற்றப்பட வேண்டியவர்கள் அதுக்கு பல காரணங்கள் இப்ப நான் சொன்ன இந்த காரணங்களும் ஒன்று மக்களே சிந்திங்க இவர்கள் தங்களுடைய இந்த ஐடியல் ஊடாக ஆபாச அவதூறு கையில் எடுத்து தங்களுடைய கருத்துக்களை எதிராக தங்களுக்கு எதிராக கருத்துக்களை வைக்கிற எல்லாரையும் தாக்கி தாக்கி அவ்வாறு அரசியல் கலாச்சாரத்தை உருவாகி கொண்டு வார கடைஞ்செடுத்த தேர்ட் கிரேட் மூன்றாம் தர அரசியல்வாதி அவரால் செய்யக்கூடிய வேலைகளை தான் இவர்கள் செய்து கொண்டு வர அப்படி பண்பட்ட ஜனநாயகம் என்ற என்னன்னு தெரிஞ்ச அரசியல் என்ற தெரிஞ்ச மக்கள் சேவை என்ற என்னன்னு தெரிஞ்ச நபர்கள் எல்லாம் தனிக்கிற தனியா தங்களுடைய சுயலாபங்களுக்காக இந்த அரசியலுக்குள்ள புகுந்தவர்கள் உண்மையில அரசியலுக்குள்ள ஆஹ் இந்த மாதிரியான நபர்கள் காலத்திற்கான வந்து போவார்கள் இவர்கள் வருவார்கள் போவார்கள் இவர்கள் நிரந்தரமாகும் நிற்கக்கூடிய ஆட்கள் இல்லை இவர்கள் ஒரு போராளிகள் அல்ல இவரே கூட என்னுடைய அப்பா போராடினார் என்னுடைய அண்ணன் போறது சொன்னாரே தவிர நான் போரி போராடினேன் இவர் எங்கேயும் சொல்ல சரி எங்கேயுமே அதே இப்ப என்னுடைய அப்பா தான் போராடினார் என்னுடைய மாமாட மகன் போராடினார் என்னுடைய மச்சால் போராடினார் என்னுடைய மனைவி போராடினார் அதுக்காக நான் சொல்ல முடியுமா என்னுடைய அப்பா போராடினார் நான் என்ன செய்தேன் இந்த சமூகத்துக்கு அந்த கேள்வி இவருக்கு மக்கள் வாக்களித்தது அந்த கூட்டுலாட்கள அண்டைக்காந்த பிரச்சனைய பேசின படிவாக அதுக்கு பிறகு இவர் முழுக்க முழுக்க செய்தது தன்னுடைய சுயலாப அரசியல் தான் இன்னைக்கு முகாம் நீங்க யாருன்னு பாத்தீங்கன்னா கடைசியில் இவருடைய வேட்புமனு எல்லாம் நிராகரிக்கப்பட்ட பிறகு இவர் இன்னைக்கு போய் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு ஆதரவு அளிக்க சொல்லி கேட்கிறார் என்ன காரணம் பண்ணீங்க அதுல அவர்கிட்ட வீடியோல கேட்டீங்கன்னா அவர் கஜேந்திரகுமார் என்னோட நல்லா கதைக்குறார் அதால நான் அவருக்கு அவர் தான் ஒரே ஒரு அலையினோட பாலிமையில நல்லா கதைச்சவர் ஆகவே நான் அவருக்கு என்னுடைய ஆதரவை நீங்க அவருக்கு தெரிவிங்கன்னு சொல்றேன் அப்ப அதுல இருந்து உங்களுக்கு தெரியல எவ்வளவு ஒரு அரசியல் ரீதியான ஒரு முட்டாளாக இருக்கும் இந்த இந்த சொல்ல நான் பாவிக்கிறதுக்கு விரும்புறது இல்லை ஆனா இவர் பல இடங்கள்ல பல பேருக்கு பாவிச்சிருக்கிறார் சரி எந்த இடம் நான் படிச்சவன்னா படிச்சவனா படிச்சவன் நீ படிச்சதை விட நீ படிக்க வேண்டியது ஃபோன் நிரப்புறத்துக்கு படித்த முட்டாள்கள் இந்த உலகம் பூராக பல்லாயிரம் பல கோடி படித்த முட்டார்கள் இருக்கின்றார்கள் படிப்புன்றது தொழிலுக்காகத்தான் இந்த இருபத்தோராம் நூற்றாண்டு படிப்பு இருக்கிறது அறிவுக்காக இல்லை அந்தந்த தொழிலுக்கு தேவையான படிப்பை பல பேர் படிச்சிருக்கிறார்கள் உலகத்தில் அவர்கள் எல்லாம் அறிவாளிகள் அரசியல் தெரிந்தவர்கள் என்று சொல்ல முடியாது இவர் நிராகரிக்கப்பட வேண்டியவர் இவருடைய வேட்புமனு நிராகரிப்பின் ஊடாக இந்த படித்த பண்டிதருடைய படிப்பின் அளவு என்று மக்களுக்கு வெளிச்சமாக தெரிய இவர்கள் மறைத்த பக்கத்தை உங்களுக்கு நாங்கள் காட்டியிருக்கிறேன் தொடர்ச்சியா பல விடயங்கள் இருக்கு இவர்களுடைய வெளிப்படுத்தப்பட வேண்டிய விடயங்கள் இவற்றை மட்டுமில்லை நாங்கள் ஆஹ் மத்திய அரசாங்கத்தையோ அல்லது சிங்கள அரசாங்கத்தையோ எதிர்க்கிறதையும் இங்க வேண்டிய வாக்கள் இருக்கிறாங்க எல்லாருமாவது தான் செய்யறது ஆனா இங்க தேவை மிக முக்கியமான ஒரு தேவை ஒன்று என்ன தேவை என்றால் இங்கு அரசியல் செய்கிற தமிழ் அரசியல்வாதிகள் காலத்துக்கு காலம் பல நூற்றாண்டுகளாக இந்த மக்களை ஏமாற்றி இருக்கின்றார்கள் இந்த மக்களை துன்புறுத்தி இருக்கின்றார்கள் இந்த மக்களை கொள்ளை அடிச்சிருக்கிறார்கள் பட்டலந்த போல பல முகாம்கள் இருக்கின்ற பல அரசியல்வாதிகளால் நடத்தப்பட்டிருக்கின்றது ஆகவே இந்த தமிழர் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுகின்ற தமிழ் அரசியல்வாதிகளுக்கு எதிராக மிக வலுவான எதிர்த்தரப்பு தேவை அந்த எதிர்த்தரப்பாக நாங்கள் இருப்போம்